என் தாய் புற படிக்காதவனை கேவலப்படுத்தற அந்த ஊரே அவங்க கௌரவத்தை காபாத்திரிறதுக்காக படிப்பே படிப்பே படுத்துக்கிட்டிருப்பு அதைக் கேட்க நாம பள்ளிக்கூடத்துக்கு போவோம் ஆமா சீக்கிரம் நீங்களா ஊருக்கு வெளிய பாருங்க பாத்திரா பந்த கட்டி மேல போட்டாரு

அறிவழகா நானும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் எட்டாம் கிளாஸ்ல பதினெட்டு வருஷமா படிச்சுக்கிட்டு இருக்கேன் ஒழுங்கா ஸ்கூலில் ஏன்டா லேட் என்ன என்ன சொல் சொல்லீங்க ஆமா

ஓட்டத் தெரியாமே ஒரு ஆம்பளையானு கேட்டுச் சிலட்டங்கடா அப்படியா சொன்னா இன்னும் மூணு வருஷத்துக்குள்ள நான் சைக்கிள் முன்னால மூணு அதிகம் சார் இந்த மூணு நாள் உங்களுக்கு கத்து கொடுத்து அந்த டீச்சர் முன்னால ரெண்டு கையை விட்டு காலை விட்டு ஆக்கல நான் உங்களுக்கு இல்ல நீங்க எனக்கு அங்க இது சார் நல்லா இது இருக்குதே உட்காருங்க சார்

ంఎద bekanntి ాదదిింమ్ళరష్తరా աికహాబిం఺నదనడి ాి ది Radio-

இன்னைக்காவது தெரியும்னு சொல்லு தெரியாதுன்னு மட்டும் சொல்லு வணக்கம் சார் இவர்தான் டிராயிங் மாஸ்டர் மிஸ்டர் கமலக்கண்ணன் வணக்கம் கிளாஸ்ல எத்தனை பேர் நாப்பத்தஞ்சு பேர் சார் உட்கார்ந்து உட்கார்ந்துருக்கிறானே ஒரு கருப்பை அவன் நான் சொன்ன பையன் ஆமா யார் இங்க அறிவழகன் நாடா நாடா நீதானா அது சரி உன் அண்ணா என்ன உங்களை நான் இழுக்க கூட வரட்டாய் சரி நான் கேக்குற கேள்விகளுக்கு தெரியும் தெரியாது বল சொல் பகலில் நட்சத்திரம் தெரியுமா தெரியாது சார் பகலில் ஆந்தைக்கு கண் தெரியுமா தெரியும் தெரியும் சார் ஆமைக்கு வேகமாக ஓட தெரியுமா சத்தியமா தெரியாது சார் பாத்தீங்களா சார் நீங்க எவ்வளவு கேள்வி கேட்டிங்க எல்லாத்துக்கும் தெரியாது தெரியாதுன்னு சொன்னானே தவிர ஒரு கேள்விக்காவது தெரியும் இவ்வளவு அறிவுள்ள பையன பதினெட்டு வருஷமா ஒரே வகுப்புல வச்சிருந்ததுக்காக நீங்க டிஸ்மிஸ் உண்மையிலே நீ அறிவுக்கு அழகந்தான் விஷயம் தெரியாம நீங்க விளையாடிட்டு இருக்க உன் மேல உசிரிய வச்சிட்டு இருந்த விளையாட்டு டீச்சர் டிரான்ஸ்பர் ஆகி வெளியூருக்கு போயிட்டு இருக்காங்க நீ என்னடா குரங்கு மாதிரி இங்க அங்கே தவிட்டு இருக்க

¡Oh,